தமிழகத்தில் திமுக அரியணை ஏறிய பிறகாகவே மக்கள் பல்வேறு விதமான இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். சமீபத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய ராஜாஜி அரசு மருத்துவமனையில் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்கேன் கருவிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுப்பதற்காக திமுகவைச் சேர்ந்த 3 அமைச்சர்கள் PTR Palanivel Thiagarajan, மா சுப்பிரமணியன், மூர்த்தி ஆகியோர் சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு அதிர்ச்சியான சம்பவமானது அரங்கேறியிருக்கிறது. 3 அமைச்சர்களுக்கு முன்னால் அரசு ஊழியர் ஒருவர் தன்னுடைய கையில் சானிடைசரை தெளித்தவாறே சென்று கொண்டிருக்கிறார். இதனை பார்க்கும் பொழுது பார்க்கின்ற அனைவருக்கும் உணரக்கூடியது, ஒரு மருத்துவமனையில் சுத்தத்திற்காக இவ்வாறு சானிடைசரை அமைச்சர்களுக்காக மட்டுமே அடித்து செல்லக்கூடிய ஒரு சூழலில் அங்கு சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல இன்றைக்கு அந்த மருத்துவமனைக்கு கூடுதல் தூய்மை பணியாளர்களை கொண்டு சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறதாம். அப்பொழுது மற்ற நாட்களில் அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகள் அவர்களுடைய சுகாதாரம் எந்த அளவிற்கு இருக்கிறது, இதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதே போலதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை சுகாதாரமற்ற நிலையங்களாக இருப்பதாக பரவலாக குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் உள்ளது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றதுண்டா? அப்படி செல்லக்கூடிய பட்சத்தில் மருத்துவமனையினுடைய சுகாதாரம் என்ன என்பது குறித்து கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்று அரசியல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களை பின்தொடருங்கள். நன்றி.